ஒரு காப்பா இருப்பான்.
திட்டமிட்டு பிரிச்சிருக்கிறாங்க இந்த மாதிரி. இது தெலுங்கனும் பிராமணனும் சேர்ந்த தமிழுக்கு செய்கிற துரோகம் தான் இது. இந்த மாதிரி சதி செய்து பண்ணது பிராமணனும் தெலுங்கனும் தான் மாற்றார் கையில் போகிற மாதிரி பண்ணுறீங்க.
பெரும்பான்மை தமிழர்களுக்கும் சிறுபான்மை தெலுங்கர்களுக்கும் சண்டையை மூட்டி விடுற கடுமையான முயற்சியில யூத கும்பல் இறங்கியிருக்கு. இப்ப இது மேலோட்டமா பாக்குறதுக்கு தெலுங்கும் தமிழும் சண்டை போட்டுக்கிற மாதிரி இருந்தாலும் நமக்கு இதுல இருக்கிற அரசியல் என்னன்னு தெரியும். உண்மையில இந்த சண்டை தெலுங்கர்களுக்கும் கன்னடர்களுக்கும் இடையில நடக்கிற ஒரு அதிகார போராட்டம். This is Telugu versus Kannada, it is not Telugu versus Tamil. இது வந்து யூதர் வர்சஸ் யூதர், அதாவது தெலுங்கு யூதர் வர்சஸ் கன்னட யூதர் அப்படின்ற ஒரு சண்டையா தான் நான் பாக்குறேன். இதுக்கு காரணம், அதாவது இதுக்குள்ள இருக்கிற ஆழமான காரணம் செஃபாடிக் வர்சஸ் அஸ்கனாசியா கூட இருக்கலாம். அந்த ரெண்டு யூத இனங்களுக்குள்ளேயே நடக்கிற ஒரு அதிகார போராட்டம் தான் இப்ப தமிழ்நாட்டுல தூங்கப்பட்டிருக்கு. ஆனா வெளி தோற்றத்துக்கு தெலுங்கர்களுக்கும் தமிழர்களுக்கும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு இனக்கலவரத்தை தூண்டிவிடக்கூடிய ஒரு சூழலா இதை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க யூத சதிகார கும்பல், அதாவது இந்திய பிராமண யூத சதிகார கும்பல். தெலுங்கர்களுக்கும் கன்னடர்களுக்கும் பிரச்சனைனா உங்க சண்டைய நீங்க கர்நாடகாலேயோ ஆந்திராலேயோ தெலுங்கானாலேயோ வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல நாங்கெல்லாம் அமைதியா வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு சண்டை போடணும்னா உங்களோட இனக்கலவரத்தை உங்களோட மாநிலத்துல வச்சுக்கோங்க. தேவையில்லாம தமிழர்களை உங்க சண்டையில இழுக்காதீங்க. அதனால உங்க தெலுங்கு, கன்னட, மலையாள, ஹிந்தி பிரச்சனை எல்லாம் உங்க உங்க மாநிலத்துல வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல தமிழ் மண்ணுல தமிழர்கள் நாங்க அமைதியா வாழணும்னு நினைக்கிறோம். இந்த தெலுங்கு தமிழ் பிரச்சனையில யூதர்கள் அவங்க ஏஜென்ட்டுகளை தான் முன்னிறுத்திருக்காங்க. கன்னட ஏஜென்டான பாண்டியன், இவர் கர்நாடகாவை சேர்ந்த யூதர்ன்றதுனாலதான் எத்தனையோ நரபலிகளை பத்தி டீகோட் பண்ணி வீடியோ போடுறவரு தன்னுடைய தாய் நிலமான கர்நாடகாவில் நடந்த மிகப்பெரிய சம்பவமான தர்மஸ்தல நரபலி பத்தி இன்னும் பேசவே இல்லை.
ஆண்டே சென்ஸ் இருக்கு.
இவர் என்னென்ன பித்தலாட்டம் பண்ணியிருக்காரு, கிருஷ்ணரோட வரலாறை இவர் எப்படி எல்லாம் மறைச்சிருக்காரு அப்படின்றத கூடிய விரைவில் சீரியஸா பார்க்க போறோம். அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும் இந்த தமிழ்நாட்டினுடைய ஆன்டி கிரைஸ்ட் எப்படி எல்லாம் கிருஷ்ணருக்கு எதிராக செயல்படுகிறார், கிருஷ்ணருடைய வரலாற்றை எப்படி எல்லாம் மறைக்கிறார், பார்க்க தானே போறோம்.
வரட்டுமா?
ப்ரொஃபசர் பாலு தம்பி சீ விடுவேன்.
தமிழ்நாடு தமிழ்நாடு வீடு வீடு அதுல எந்த நாய் வேணாலும் நுழையலாம் நுழையலாம் ஆட்சி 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 அப்படின்னு சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு தமிழ்நாடு வீடு வீடு அதுல எந்த நாய் வேணாலும் நுழையலாம் நுழையலாம் ஆட்சி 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 அப்படின்னு சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுல எந்த நாய் வேணாலும் நுழையலாம் நுழையலாம் ஆட்சி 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 அப்படின்னு சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு தமிழ்நாடு வீடு வீடு அதுல எந்த நாய் வேணாலும் நுழையலாம் நுழையலாம் ஆட்சி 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 அப்படின்னு சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க.
നിന്നെ സംശയിച്ചതിനാണ് ഈ അടി.
ആരാ നീ?
மாப்பிள கில்லாடி கில்லாடி இல்லடா மாப்பிள, பலே கில்லாடி.
வழி மறிக்காதே.
வழி மறிக்காதே.